வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறது கிளியராக கேட்குதுங்களா? கொஞ்சம் எக்கோ அடிக்கும், ஒரு நிமிஷம் இருங்க. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். சில சமயம் நான் பேசுகிறது வந்து சரியாக கேட்காது. ரூம் கதவெல்லாம் மூடி இருக்கிறப்போ எக்கோ அடிக்கும். இப்போ எக்கோ அடிக்குதுங்களா? Right, okay. Happy Saturday. நேற்று வந்து ஒரே ஒரு வீடியோ தான் காலைல போட்டேன், அப்புறம் என்னால் போட முடியல. அதுக்கு காரணம், அதுக்குள்ளே ஃபோன் பண்ண நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, நம்ம நண்பர்கள்லாம் கேட்டிருந்தாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ். ஆனால் அப்புறம் வீடியோ வரலன்ட்டு. ஸோ நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க, வெயிட் பண்ணி பார்க்குற நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. முதல்ல அவங்களுக்கு thanks சொல்லிடுறேன், ஓகேங்களா? சாரி, தொண்டை கொஞ்சம் சரியில்லை. நேற்று ஒரே அடியாக கூல்ட்ரிங்க்ஸ், சாரி சார், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவேன்னா ஐஸ் வாட்டர் நிறைய சாப்பிட்டேன். ஐஸ் வாட்டர், அதான் தொண்டை ஒரு மாதிரி இருக்குது. அதாவது நேற்று நான், ஒய்ஃபு, மருமக, பேரன், என் பையன் எல்லாம் குயின்ஸ்லாண்டு போயிருந்தோம். பூந்தமல்லியில் இருக்க, சென்னையில் இருக்க குயின்ஸ்லாண்டு அந்த பார்க், தீம் பார்க் போயிருந்தோம். ஸோ பையன் மருமக ரொம்ப நாளாக சொல்லியிருந்தாங்க, போகலாம்ப்பா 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 சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஒய்ஃப் தான், எங்கள் ஒய்ஃப்ட்ட கோயிலெலாம் வந்துடுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க. சரி சொல்லிட்டு எங்கள் ஒய்ஃப் நானும் போயிருந்தேன். நேற்று ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணி கேட்டதால், பேரன் பிறந்து 2 வருஷம் ஆகுது, எங்கேயும் போகல. அதாவது டூருக்கு ட்ராவல்ஸ் எங்கேயும் போகல. கரெக்டாக இருக்குது, வேலை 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 வேலைன்ட்டு. வீட்டில் ஒய்ஃபுக்கும் வேலை இருக்குது, எல்லாருக்கும் இப்போ கரெக்டாக வேலை இருக்குது, இப்போதைக்கு வேலை இருக்குது. ஏதோ ஒன்று தடங்கள் வந்துன்னே இருந்துச்சு. சரி, நேற்று வந்து நாளைக்கு, நேற்று வெள்ளிக்கிழமை போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். எங்கள் ஒய்ஃப்னா நான் வீட்டில் இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாந்துச்சு. சூரிய வீட்டில் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வந்துச்சு. இல்லை இல்லை, நம்ம காலைல போக போகிறது ஒரு 10 மணி, சாயங்காலம் வர போகிறது 5-6 மணிக்கு வந்துட போகிறோம். காலைல டிஃபன் கொடுத்துடலாம், மதியானம் சாப்பாடு கொடுத்துடலாம், அவன் சாப்பிட்டு வந்துருப்பான். ஆனால் கோயிலுக்கு போகலாம் அவன்கிட்ட சொல்லிட்டு வந்துடுங்க. ஏன்னா வெளியே நான் போனால் சூரிய பயந்துருவான், நான் அங்கே இருக்கப்ப லுங்கியில் கக்கூஸ் போயிடுவான். என்னால் நிம்மதியாக ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ண முடியாது. அது வந்து பக்கத்தில் கோயில் தாண்டா போகிறேன் வந்துடுறேன் நான் சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டோம். ஆனால் ஒன்றுங்க, ஒன்றே ஒன்று நான் சொல்கிறது அம்மா, நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தேவை பணமா குணமா? நீங்களே சொல்லுங்கள். நல்ல குணமுள்ள மனுஷன்பா அப்படி சொல்லுவாங்களா, நல்ல பணமுள்ள மனுஷன்பா அப்படி சொல்லுவாங்களா? ஆனால் அதான் சொல்கிறேன், நேற்று நான் போனதில் வந்து டிக்கெட்டு வந்து அங்கே வந்து 750 ரூபா டிக்கெட். அப்புறம் ஒரு 5-6 பேருக்கு என்ன ஆச்சு கணக்கு போட்டுங்க. ஓகே, இப்போ இருக்கிற மிடில் கிளாஸுக்கு 750 ரூபான்றது ஒன்றும் கிடையாது அப்படின்னு நினைப்பீங்க. சில பேர் ஓகேன்னுவாங்க, சில பேர் ரொம்ப ஜாஸ்தின்னுவாங்க. இருந்தாலும் உள்ளே போயிட்டு நான் ஒய்ஃபு எல்லாம் நல்லா நல்லா என்ஜாய். ரைடு நிறைய ரைடு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. தீம் பார்க்கு நல்லா இருந்துச்சு. உள்ளே நான் ஒரு 12 ரைடு கிட்டே இருந்துச்சு. எங்கள் ஒய்ஃபு ஒரு ரைடு கூட வரமாட்டாங்க, ரைடே பிடிக்காது. எங்கள் ஒய்ஃப் வந்தது குழந்தை சந்தோஷமாக இருக்கிறது பார்க்குறது தான். ஸோ குழந்தை வச்சுருந்தாங்க. அவங்க அம்மா அப்பா, மருமகளோட அம்மா அப்பா சம்பந்திங்கெல்லாம் வந்தாங்க, அவங்க தம்பி வந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சாரி, நல்லா என்ஜாய் பண்ணோம், ஹாப்பியாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். Right, okay. நல்ல ஒரு பெரிய இடம், போகாதவங்க போங்க. குயின்ஸ்லேண்ட் வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றதாக நான் சொல்லுவேன். 750 ரூபா டிக்கெட்டு. நல்லா என்ஜாய் பண்ணி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் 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 நிறைய எடுத்து வச்சுட்டேன். அதை நான் போட்டால் 2 மணி நேரம் வந்துடும். ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ தேவையில்லாதெல்லாம் எடுத்துகிட்டு தேவையானதெல்லாம் நான் ஜாயின் பண்ணி போட்டுருவேன். அந்த மியூசிக் கியூசிக் அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம எப்படி போகிறோமோ எப்படி வரோமோ அதுதான். இங்கேருந்து கிளம்பிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு அங்கேருந்து குயின்ஸ்லாண்டில் போயிட்டு, நேற்று வந்து குயின்ஸ்லாண்ட் காலியாக இருந்துச்சுங்க. ரொம்ப காலி இல்லை, காலியாக இருந்துச்சு. ஒரு ரைடுக்கு வந்து நான் போனது வந்து ஒரு 16-17 வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தேன் குயின்ஸ்லாண்டு. அதோட இன்றைக்கி தான் பேரன் குழந்தையோட போகிறேன். என் பையன் சின்னதாக ரொம்ப கொண்டு போனேன். ஒரு 6th 7th 8th அப்போ போயிருந்தேன். இப்போ வந்து பேரன் கூட போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவன் தண்ணியில் விளாண்டு ஸ்விம்மிங் பூல் அதுதான். அங்கே வந்து 750 ரூபா கொடுத்து நம்ம குயின்ஸ்லாண்டு போகிறோன்னா அங்கே ஸ்விம்மிங் பூல் தான் குற்றாலம் மாதிரி கொட்டுதுங்க. வேறு லெவல், அது வேறு லெவல். செம்ம என்ஜாய் பண்ணேன். குளிக்கவே கூடாது, தண்ணி இறங்கவே கூடாதுன்னு நினச்சேன். அவன் மேலே தண்ணி கொட்டுறதை பார்த்தோன்னே ஒரு ஆசை இருந்துச்சு. நானே ஒய்ஃபை நினச்சாலும் குற்றாலத்துக்கு போக முடியாது. இங்கேருந்து டிவிலையும் குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு, குற்றாலத்தில் தண்ணி நன்றாக கொட்டியது, எல்லோரும் குளித்தார்கள், பார்க்கவும் ஆசையாக இருக்கும். ஆனால் எங்களால் போக முடியாது. அது ஏன் காரணம் உங்களுக்கும் தெரியும். நேற்று அந்த குற்றாலத்துக்கு போக வேண்டிய ஆசையை குயின்ஸ்லாண்டில் ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. ஆமாம், செம்மையாக இருந்துச்சுங்க அப்பா. கடைசி சமயம் நான், பையன், சம்மந்தி, பையனுடைய மச்சான், அவ்வளோதான். இந்த பக்கம் ஜென்ஸு, அந்த பக்கம் வந்து லேடிஸ். அவங்க மொத்தமாக அங்கே ஒரு 6 பேர், இங்கே 4 பேர், காலியாக இருந்துச்சு அந்த குற்றாலத்தில். நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் கீழே வேவ் பூல்னு இருக்கும். அப்படியே வேவ் பூல்னா அந்த இடத்துல வந்து குளிச்சோம். அங்கே ஒரு 200-300 பேர் தான் மொத்தமாக அவ்வளோதான் இருந்தாங்க. கணக்கு போட கூட 500 பேருக்குள்ளே தான் இருப்பாங்க. நல்லா ஸ்கூல் பசங்க ஒரு வேன் வந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். தண்ணியில் ரொம்ப நேரம் இருந்தோம். ஆமாம், நல்லா காதுலாம் தண்ணி போயிடுச்சு. நீங்கள் பாருங்க, பஞ்சு வச்சுட்டு இருக்கேன். வலி, காது வலி. எனக்கு வந்து காது, இந்த காது ஓட்டேன், அதனால் தண்ணி உள்ளே போச்சுன்னா பயங்கரம் வலிக்கும். அவர் ஒரு மாத்திரை வீட்டில் வந்து போட்டால் ஐமோன்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை வலிக்கு.
நல்லா என்ஜாய் பண்ணோம். அதான் நேற்று வந்து வீடியோ போட முடியாதது தான் காரணம். நான் ஒய்ஃபு ரொம்ப நாள் கழித்து சந்தோஷமாக இருந்தோம்னா நேற்று வெளியே போயிட்டு இங்கே தான் நல்லா ஹாப்பியாக இருந்தோம். நீங்களும் போங்க இந்த கோடை காலத்தில். ஏன் சொல்கிறேன்னா நம்ம பட்ஜெட் இன்னும் இங்கிலீஷில் இன்னும் சொல்லுவாங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, ஃப்ரெண்ட்லி பட்ஜெட் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? ஓகே, 750 ரூபா ஒரு குடும்பம், 750 700 4 பேர் போகிறோன்னா 3000 ரூபா போதும். 3000 ரூபாவான்னு கேட்பீங்க, கரெக்டு தானே? ஒரு ப்ரோக்ராம் போனால் 3000 தான் கிடைக்கும். சரி பரவாயில்ல, போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். எனக்கு என்னென்னா விஜிபின்னு ஒன்று இங்கே இருக்குது. VGP Sealand, VGP Wonderland, VGP என்னமோ அது மூணு இருக்குது. அதில் மருமக கிட்ட கேட்டேன், அவங்க போகலாமா? இல்லைப்பா, அங்கே டிக்கெட் விலை வந்து ஒரு ஆளுக்கு 2000 ரூபா கிட்ட வந்துடுது. ஏதோ ஆஃபர் இருக்குது. அந்த ஆஃபர் வந்து இந்த விஜிபி ஃபிஷ் அக்வேரியம் சொல்லிட்டு அது ஒரு விஜிபி அக்வேரியம், அது வந்து 1750 ரூபா. இன்னொரு விஜிபி இருக்குது, அது வந்து 350 ரூபா. இன்னும் சொன்னாங்க, ஒன்றும் புரியல. மொத்தம் எவ்வளோமா? மொத்தம் 1750 ரூபா அந்த மூணுத்தையும் பார்க்குறதுக்கு நாங்கள். ஆனால் 1750 ரூபா ரொம்ப ஜாஸ்தி. ஸோ சாதாரண ஒரு மக்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா 1750 ரூபா கொடுக்க முடியுமா? ஒரு ஃபேமிலியில் போனால் என்ன வருது? அதான், அதாவது இந்த காலத்தில் பணம் உள்ளவங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பணம் இல்லாதவங்க ஒரு மெரினா பீச்சு, சுற்றுலா பொருட்காட்சி அந்த மாதிரி தான் போவாங்க. எனக்கு வந்து எது ரொம்ப பிடிக்கும்னா தீவுத்திடலில் இருக்க சுற்றுலா பொருட்காட்சி ஒன்று இருக்குது. பட்ஜெட்னா பட்ஜெட்டு, அதுதான் பட்ஜெட்டு. உள்ளே போகிறதுக்கு 60 ரூபா, பெரியவங்களுக்கு 60 ரூபா, சின்ன பசங்க 40 ரூபா, அவ்வளோதாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இருக்கிறவன் அனுபவிக்கிறான், இல்லாதவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி அனுபவிக்கிறான். ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் இருங்க. ஆமாம் ஆமாம். ஸோ அந்த காலத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்ல குணமுள்ள மனுஷன், குணம் தான் தேவை, கேரக்டர் தான் தேவை, நல்ல ஒழுக்கம் தான் தேவை. ஒழுக்கம் இல்லாதவன் தாங்க நல்லா இருக்கான். நாலஞ்சு பொண்டாட்டியை வச்சுன்னு அட்டுழியம் பண்ணுன்னு அநியாயம் பண்ணி குடிச்சுன்னு குமாரம் மரம் நல்லா வாழ்ந்துட்டு போயிடுறான். நல்லவன் வாழ்வான் வாழ்வான் சொல்லிட்டு கடைசி காலத்தில் வாழ்றான்னு அவன் போய் சேர்ந்துருவான். நேற்று தான் அதான் பார்த்தேன், பணம் தாங்க மணி. நான் என்ன போட்டிருக்கேன்னா, வாட்ஸ்அப்லலாம் ஒரு லைன் போடுவாங்களே, என்ன போட்டிருப்பேன், காட் is great அப்படின்னு நான் போட்டிருப்பேன். எங்கள் ஒய்ஃப் வந்து சாய்ராம்னு போட்டிருப்பாங்க. என் பையன்தான் மணி is always அல்டிமேட்னு போட்டிருப்பான். ஏன்னா ஒரு இந்த காலத்தில் அவனே சொல்கிறேன், இது கார் ஓட்டப்ப ரெண்டு பேர் பேசணும், பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அவ்வளோதான். என்ன ஸ்டேஜில் போய் ஆடுறாங்க, என் ஆட சொல்கிறாங்க, சும்மா போய் ஆட முடியுமா? ஒரு 3000 4000 கொடுத்து தான் ஆடுறேன். அதான் இருக்கிறவன் கொண்டாடுறான், இல்லாதவன் திண்டாடுறான். விஜிக்கு கூட நான் போகலான்னு நினச்சேன். ஒரு ஆள் 2000, 1150 ரூபா டிக்கெட்னா ஒரு ஃபேமிலிக்கு என்ன ஆச்சு? கஷ்டப்பட்ட மாதம் சம்பாதிக்கலாம் புசுக்குன்னு போயிடும். அந்த நம்மளுக்கு சந்தோஷம் வேணுமா? சுற்றுலா பொருட்காட்சி அந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டு தான் போக முடியும். பட் ஓகே, குயின்ஸ்லாண்ட் ஓகே, நல்லா இருந்துச்சு. நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ கூட சீக்கிரம் போடுறேன். எப்படி போட போகிறேன் இனிமேல் தான் கட் பண்ணி வரத்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு, தூங்கிட்டேன். சரி ஓகே, சரியான வெயில் நேற்று. ஆனால் குயின்ஸ்லாண்டில் வெயில் அவ்வளோ தெரியல, நிறைய மரங்கள் இருந்துச்சு. என்ன அங்கே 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 கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கி வாங்கி, கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாது, வாட்டர் பாட்டில் வாங்கி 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 குடிச்சு நிறைய அந்த ஒரு தாகத்துக்கு. கோக் பெப்சியெல்லாம் சும்மா தக தகன்னு பல பலன்னு இருந்துச்சு. குடிக்கலான்னு தோணுச்சு. 4, 5, 4.5, 5 மாதமாக 4 மாதமாக குடிக்காமல் அந்த விரதம் ஒண்டி போய் சொல்லிட்டு அந்த பெப்சி கிப்சி எல்லாத்தையும் அப்படி நான் விட்டுட்டேன். ஸோ சில தியாகங்கள் பண்ண உடம்பு இளைக்கிறதுக்கு, அதனால தான் கொஞ்சம்னாச்சும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஓகே, கீழே போயிட்டு தம்பி குளிப்பாட்டு அந்த குயின்ஸ்லாண்டு இப்படி நான் போகிறேன் பாருங்கள். போயிட்டு வாங்க, குயின்ஸ்லாண்ட்ஸ் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. ஒரு ஃபேமிலியோடு போகலாம். ஒரு 3000 பட்ஜெட் வச்சுங்க, 4 பேருனா உள்ள நல்லா என்ஜாய் பண்ணலாம். பெஸ்ட்டு என்ஜாய்மெண்ட் உள்ள நீச்சல் குளம் தான்.